மகாபெரியவாச்சரணம். வாழ்க்கை அப்படிங்கிறது ஓட்டப்பந்தயங்க. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருமே ஓடுறதுக்கு தயாராக இருக்கிறோம். எப்படி நம்ம எல்லாரும் ஸ்கூலில் போய் படிக்கிறோம், எல்லாருக்கும் ஒரே மாதிரி பாடங்கள் சொல்லித்தராங்க. அதே போல தான் இங்கே ஓட்டப்பந்தயம் நடக்கிறது. வாழ்க்கைங்கிறதுல நம்ம ஓட்டப்பந்தயம் எல்லாருமே ஓடுறோங்க. அந்த யார் அங்கே ஜெயிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஓடுறதுக்கு பயந்துக்கிட்டு இருக்கிறவங்க அப்படியே நின்னுடுறாங்க. எத்தனை தடவை விழுந்தாலும் சரி, நான் இங்கே ஓடித்தான் ஆவேன், அதை போய் தொடத்தான் போகிறேன், அந்த வெற்றியின் இலக்கை தொடத்தான் போகிறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா, அவங்க தாங்க ஜெயிப்பாங்க. அப்போ நம்ம ஓடும்போது விழுந்துருவோம் அப்படின்னு நினைப்பதை விட விழுந்தாலும் எழுந்து ஓடுவோம்னு நினைக்கிறாங்க பாருங்க, அவங்க தாங்க ஜெயிக்கிறாங்க. அதே மாதிரி தாங்க ஒரு முயற்சி செய்யும் பொழுது இதில் நம்ம தோற்றுவோமோ அப்படின்னு நினைக்காம கண்டிப்பாக இந்த முயற்சியில் வெற்றி பெறுவோம், அப்படி இல்லை என்றாலும் மீண்டும் ஒரு தடவை முயற்சி செய்வோம் அப்படின்னு நினைச்சு நினைச்சு செய்ய செய்ய அந்த முயற்சி நமக்கு எங்கே கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னா அந்த வெற்றியின் இலக்கை கொண்டு சேர்க்கும். இதுதாங்க இந்த ஓட்டப்பந்தயம் வாழ்க்கையில நமக்கு கத்துக்கிறது. ஆக தினமும் நம்ம ஓடிக்கிட்டே தாங்க இருக்கோம். எந்த இலக்கை நோக்கி என்றால் நம்முடைய வெற்றி அப்படிங்கிற ஒரு இலக்கு, எல்லாருக்கும் ஒரு லட்சியம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அந்த லட்சியத்தை நோக்கி அனைவருமே ஓடிக்கொண்டிருக்கிறோம். யார் ஒருவர் நிற்காமல் எந்த தோல்விக்கும் அஞ்சாமல் தளராமல் ஓடிக்கொண்டே இருக்கிறானோ அவன் வெற்றி பெறுவான். ஏன் அப்படின்னா அந்த தோல்வின்னு வந்த உடனே சுத்தியில இருக்கக்கூடிய அந்த பேசக்கூடிய பேச்சுக்கள் இருக்கு இல்லையா, அந்த விமர்சனங்களை மட்டும் நாம் காதில் வாங்கி கொள்ளாமல் ஓடிவிட்டால் நாம் தான் அங்கே முதலாவது ஆளாக வெற்றியை தொட்டு விடுவோம். ஆனால் யார் ஒருவர் அந்த விமர்சனங்களை கேட்டு அதனால் மனம் நொந்து இந்த முயற்சியே நமக்கு வேண்டாம் என்று நினைக்கிறார்களோ அவர்கள் இன்னும் அதே இடத்தில் தான் நிற்பார்கள். ஆக விமர்சனங்கள் அப்படிங்கிறது எப்ப நமக்கு வேணும் அப்படின்னா, எப்பொழுது நாம் நம்மை பக்குவப்படுத்தி கொண்டு விட்டோமோ அப்ப அந்த விமர்சனத்தை நம்ம கேட்கலாம். இப்பதான் நம்ம அந்த ஓட்டப்பந்தயத்திலே ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா அந்த ஓட்டப்பந்தயத்தில் ஆரம்பிக்கும் பொழுது கண்களை மட்டும் அந்த இலக்கை நோக்கி பார்க்க வேண்டும். காதுகளை நாம் கவனிக்கவே வேண்டியது கிடையாது. எந்த ஒரு சப்தத்தையும் நாம் கவனிக்காமல் அதோ அந்த இலக்கை மட்டுமே நோக்கி ஓடிவிட்டால் பிறகு அந்த விமர்சனங்கள் நம்மை ஒன்றும் செய்யாது. மகாபெரியவாச்சர்.